Hey guys, welcome back to our channel. நம்ம வீடியோவை புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். போன வீடியோவில் இந்த chudithars எல்லாம் கட்டிங் வீடியோ காமிச்சிருக்கேன். ஸோ அதோட அப்டேட்ஸ் தான் இது. இந்த எல்லா chudithars உமே வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் நெக் வச்சு பின்னாடி நாட் வைக்க சொல்லியிருக்காங்க. எல்லாமே எல்போ ஸ்லீவு, எல்போ ஸ்லீவும் இல்லை, நார்மல் ஒரு 10 இன்ச் ஸ்லீவ் தான் நான் வந்து வச்சுருக்கேன். இது வந்து அவங்க வந்து எப்பயுமே அப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஒரு நெக்கு மட்டும் அதில் கொடுத்துருக்க பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணேன் இந்த ஒரு chudithar உக்கு. ஆக்சுவலாக ரெண்டு chudithar வந்து அவங்க பாட்டம், அதாவது பேண்ட் வந்து வித் மேட்ச் பண்ணுற மாதிரி எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த ட்ரெஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கும் வந்து பாட்டம் கொடுத்துட்டாங்க. அதையும் தனியாகவே ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 3 பேண்ட், 3 இல்லை 2 பேண்ட்டு நினைக்கிறேன், 2 பேண்ட் கொடுத்துருந்தாங்க. அதையும் ஸ்டிச் பண்ணி வச்சு அப்புறம் நாடாலாம் தனியாக ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். எல்லாத்துக்குமே ஒவ்வொரு நெக் வச்சுருக்கேன். ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்குமே அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். நாட் வந்து எல்லாத்துக்குமே கிளாத்தில் வச்சுட்டேன். ஒரு சிலதுக்கெலாம் கிளாத்தில் வைக்க முடியல, ஏன்னா அது வந்து ரொம்ப பிசுறு வெளியில் வர்ற மாதிரி இருந்தது. அதுக்கு மட்டுமே ரெடிமேட் not வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இதுக்கெல்லாம் வந்து ரெடிமேட் not தான் நான் வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த கிளாத்லாம். ரொம்ப ரிச் லுக்காக இருக்கும் நம்ம போட்டு வியர் பண்ணி போகும்போது. இது எல்லாமே நான் வந்து ஒரே நாளில் ஸ்டிச் பண்ணிட்டேன். 6 டாப். ஆக்சுவலாக வந்து ஒரு டாப்க்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாகவே தைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அவசர அவசரமாக தைச்சாலும் கடுப்பாயிடுது. ஒரு டைம் வந்து அந்த நூல் கட் ஆகிட்டே இருக்கும், ரொம்ப கடுப்பாயிடும். ஸோ நான் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணி இந்த 6 டாப்பையும் நான் ஒரே நாளில் முடிச்சிட்டேன். இந்த 3 பேண்ட்டுக்கும் தனியாகவே அடித்து நம்ம நாடாக வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். இந்த கஸ்டமர் வந்து நம்ம ரெகுலர் கஸ்டமர். அவங்க வந்து chudithar தான் ரெகுலர். அவங்க ஆஃபீஸில் Work பண்ணுறாங்க. ஸோ ரெகுலராக அவங்க chudithar யூஸ் பண்ணுறதுனால மந்த்லி வந்து ஒரு 5-6 chudithar வந்து எடுத்துருவாங்க. ஸோ அதை வந்து ஒன்றா பல்காக நம்மகிட்ட கொடுத்து இந்த 6 டாப் ப்ளஸ் வந்து ஒரு நார்மல் blouse, ஒரு காட்டன் blouse வந்து பிரிண்டட் காட்டன் blouse வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த காட்டன் blouse. ஸ்டிச் பண்ணுறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து வேறு வேலையாக நான் வந்து வெளியில் போயிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டேயில் தான் இந்த விலாக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக ஒரு design blouse வந்து கேட்டிருந்தாங்க. சிம்பிளான design தான். சில்க் காட்டனில் வந்து ஒரு blouse வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி சாரீ கிளாத்தில் வந்து நம்ம design பண்ணணும். இதுக்கு வந்து சிம்பிளாக இருக்கும், ரொம்ப சிம்பிளான design தான் இது. வந்து நீங்களே நான் ஸ்டிச் பண்ணுறதை பார்த்தாவே உங்களுக்கு வந்து இது எப்படி ஸ்டிச் பண்ணுறன்ற ஐடியா வந்து கிடச்சிரும். இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு design blouse ஏதாவது ஸ்டிச்சிங் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஷுவராக இதுக்கு ஒரு தனி வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து டிசைனுக்கு என்ன design Work பண்ணுறோமோ அதை தான் நான் முதல்ல ஸ்டிச் பண்ணுவேன். எதுவுமே ஃப்ரண்ட்டு அதாவது இந்த ஸ்லீவு எதுவுமே ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எப்பயுமே வந்து ஒரு design blouse ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா நான் பேக்கு தான் ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேஷன் பண்ணுவேன்.
ஒரு வழியாக நம்ம இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி அப்பா இந்த design முடிஞ்சிச்சு அவ்வளோதான், இனி டக்கு டக்குன்னு வேலையாயிரும் அப்படிங்கிற மாதிரி மனசு வந்து அப்படியே ரெடி ஆகிடும். ஸோ நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா, நான் பேக்கில் என்ன design Work இருக்கோ அதை நான் முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு வேலைக்கே நான் போகிற மாதிரி பிளான் பண்ணிக்குவேன். இது பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணும்போது அடிக்கும் போது கஷ்டமாக இருக்குமோ ஜாயின் பண்ணும் போதுன்றதுக்காக நான் ஃப்ரண்ட் அப்படியே இதோட ஜாயின் பண்ணி ஷோல்டர் ஜாயின் பண்ணி அப்படியே லென்த்தியாக ஒரு இது ஃபுல்லாக வர்ற மாதிரி நான் போட்டுட்டேன். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்குமே இந்த ஐடியா சட்டுன்னு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணும்போது ஐடியா வரல. நான் ஸ்டிச் பண்ணிட்டே இருக்கும்போது ஆமாம் இப்படி பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணி ஃப்ரண்ட் பக்கத்தோட ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணி அப்படியே அடிச்சு விட்டேன். இது ரொம்ப நீட்டாக இருக்கு பாருங்கள். எப்பயுமே வந்து இது தனியாக அது தனியாக தைச்சிட்டு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த தடவை அப்படியே மாற்றி அடித்தவும் இது ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். இது மாதிரி ஆக்சுவலாக நம்ம நிறைய நம்மளே தைச்சி தைச்சி பார்க்கும்போது நமக்கு வந்து எது வசதியாக இருக்கோ அந்த ஐடியாஸ் நமக்கே வரும். இது இந்த கஸ்டமர் ஆக்சுவலாக அவங்க வந்து லைனிங் வந்து எடுக்கலை, வீட்லேயே வந்து ஒரு கிளாத் இருக்குது, இதுக்கு இதை தான் மேட்ச் பண்ணிடுங்க. அவங்க வந்து சாரியை பார்த்துட்டு இதுதான் ப்ளவுஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் சாரியோட கலருக்கு லைனிங் இருந்தனால blouse வந்து அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க பார்டர் கலரில். அதை அவங்க கவனிக்காமல் விட்டுட்டாங்க. ஸோ லைனிங் இதே வச்சுருங்க பரவாயில்ல உள்ளதானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் காப்பர் மிக்ஸ்டு சாரீ. ஸோ அதனால் காப்பர் லேஸ் வச்சு அப்படியே மேட்ச் பண்ணிட்டேன். அதுக்கு சிம்பிளாக கேட்டிருந்தாங்க, ரொம்ப அவங்க வந்து கிராண்டாலாம் போட மாட்டாங்க. ஸோ இந்த ஷேப் முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு வந்து பீடு Work தான் பண்ணணும் நம்ம. இதுக்கு வந்து கோல்டு பீடும் எடுத்துக்கலாம், சில்வர் பீடும் எடுத்துக்கலாம். நான் வந்து கோல்டு பீடு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா சில்வர் வந்து இந்த கிரேவோட தனியாக தெரிய மாட்டேங்குது, ஒரு மாதிரி ஏதோ டல்லாக இருக்க மாதிரியே இருந்துச்சு. ஸோ கோல்டு தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால் நான் கோல்டு பீடு வச்சு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதை விட இந்த மாதிரி design முடிச்சுட்டு அதுக்கு ஒரு design பண்ணணும்ல, அந்த மாதிரி பீடு வைக்கிறது, ஸ்டோன் வந்து பேஸ்ட் பண்ணுறது, எனக்கு இந்த மாதிரி ஒர்க்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் நான் அப்படியே இந்த ஃபாஸ்ட் மோடில் போடுறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் அதாவது இதுக்கு முன்னாடி வீடியோஸில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த மாதிரி எனக்கு தைக்கிறதுக்கு ஆர்டர்ஸே வர மாட்டேங்குது, எனக்கு வந்து தைக்கணும்னு நினச்சா கூட அந்த சோம்பேறித்தனமாக இருக்குது, போய் தைக்க முடியலை அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதுக்கு வந்து நல்ல ஒரு ஐடியா சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து டெய்லி ஒரு ஹெல்த்தியாக ஒரு வெல்த்தாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு வேலையை பார்த்து தாங்க ஆகணும். சும்மா இருந்தோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் நம்ம நல்லா இருக்க மாட்டோம். நம்ம வந்து அதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு வந்து ஒரு லைஃப்பை நம்ம வந்து கொண்டு போகவே முடியாது. ஸோ நம்ம ஏதாவது ஒரு வேலையில் நம்ம அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். ஒன்று, இப்போ உங்களுக்கு வீட்டில் தான் வேலை பார்க்க பிடிக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டில் வச்சே இந்த tailoring ஜாபை பண்ணலாம். இல்லை நான் ஷாப் வச்சு நான் பண்ணணும் அப்படின்னா உங்களோட கன்வீனியன்ட்டு தான் இதில் இருக்கிறதே மேட்ரு. உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டெப் எடுத்து வச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து எதுவுமே வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு நம்ம வந்து யோசிக்கவே முடியும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே நம்ம வந்து பண்ணுறதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்கோம், யோசிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் நீங்கள் காலம் முழுக்க யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். முதல்ல எடுத்து வச்சிருங்க. ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சுட்டு அதுக்கு பேக் வராமல் என்ன பண்ணலாம், அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி போய்க்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து கஸ்டமர் வரலன்ற ஃபீலிங் வந்து ஷுவராக ஆரம்பத்தில் எல்லாருக்குமே இருக்கும். கவலையப்படாதீங்க. உங்ககிட்ட ஒரு 2 கஸ்டமர் வராங்கன்னு வைங்களேன், அவங்க கேட்குற டைமில் எக்ஸாக்ட் டிசைன்ஸ் எக்ஸாக்ட் ஃபிட்டிங்கோடு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த 2 கஸ்டமர் உங்களுக்கு 4 கஸ்டமரை புதுசாக வர வைப்பாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் அம்மாக்கோ இல்லை நீங்களே வந்து ஸ்டிச் பண்ணி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போங்க. இல்லை உங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் போயிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ்ஸை போட்டு சும்மா போய் உட்காந்து பேசிட்டு வாங்க, கதை பேசிட்டு வாங்க. அவங்கக்கிட்ட பார்த்தீங்களா நான் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் சொல்லிட்டு சும்மாவே நீங்கள் வந்து வியர் பண்ணி அவங்கக்கிட்ட காட்டுங்க. அவங்களுக்கே அப்புறம் ஆஹா பரவாயில்லையே இந்த பொண்ணு இதுக்கே தைச்சி போட்டுக்குதே, நல்லா பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். நெக்ஸ்ட் டைம் உங்ககிட்ட கொடுத்து பார்க்கலான்ற ஒரு தாட் வந்து நீங்கள் வர வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே வந்து பக்கத்து வீட்டில் பேசாமலாம் இருக்க மாட்டோம். யாருமே வந்து அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான சான்ஸே கிடையாது. நம்ம வந்து ஆரம்பத்தில் எங்கேயோ போய் ஒரு கஸ்டமரை பிடிச்சிட்டு வர்றதுக்கு நம்ம பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு கஸ்டமரை பிடிச்சோம் அப்படின்னா அவங்க போதுங்க, அவங்க பக்கத்து வீடு, அதுக்கு பக்கத்து வீடுன்னு அப்படியே இந்த ஏரியா முழுக்க நமக்கு வந்து பரவிடும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதை பண்ணதுக்கப்புறம் இந்த போர்டு போட்டுருங்க. நான் நிறைய வீடியோஸில் சொல்கிறது, தயவு செஞ்சு வாசலில் நீங்கள் ஸ்டிச்சிங் செய்து தரப்படும்னு சொல்லிட்டு அந்த வாசகத்தை எழுதி போடுங்க. ஷுவராக அதை வந்து ஒரு 2 பேர் கண்ணிலையாவது பட்டாலும் அதை பேச்சுவாக்கில் நான் இங்கே பார்த்தேன், ஆமாம் ஒரு திடீர்னு யாரோ வந்து யார்கிட்டயோ பேசும்போது யாராவது தைக்கிறவங்க வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் இந்த தெருவில் வந்து இந்த வீட்டில் பார்த்தேங்க, எங்கேயோ எப்படியோ அது போய் கனெக்ட் ஆகுங்க. நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் ஒரி பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு கஸ்டமரே வர ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி போர்டு போட்டீங்க, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, கஸ்டமரே வரல. இதெல்லாம் கவலைப்பட்டால் எப்படிங்க நம்ம தொழில் ரன் பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஒரு கிட்டத்தட்ட நீங்கள் போர்டு போட்டு ஒரு 2 மாதம் வரைக்கும் கஸ்டமரே வரலான்னு கவலையே படக்கூடாது. கண்டிப்பாக அந்த போர்டுக்கான பலன், இல்லை நீங்கள் பண்ண விஷயத்துக்கு நீங்கள் என்ன மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களோ அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே ஆகும். ஏன்னா ஒரு விஷயத்துக்கான ரிஃப்ளெக்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து லைஃபே கிடையாது. நீங்கள் பண்ணுற எல்லாத்துக்குமே அதுக்கான வந்து ஒரு சன்மானம் மாதிரி உங்களுக்கு அது ஒன்று கிடைக்கும். அதுதான் வந்து நம்ம பண்ணுற ஸ்மார்ட் ஒர்க்குக்கும் ஹார்ட் ஒர்க்குக்கும் கிடைக்கிற ஒரு ஏர்னிங் பாயிண்ட் மாதிரி அது. ஸோ நீங்கள் கவலைப்படாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்க, இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன் எனக்கு ஆனாலும் வரமாட்டேங்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ஏதாவது எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ், நீங்கள் உங்கள் சைடில் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற டிப்ஸை வந்து நான் எனக்கு தெரிஞ்சு நான் என்னோடய யூடியூப்பில் வந்து உங்கள் கமெண்ட்டை மென்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்காகவே நான் ரிப்ளை பண்ணுறதுக்காகவே வீடியோஸ் போடுறேன். ஸோ உங்களுக்கு என்ன கேள்விக்கு பதில் வேணும், என்ன உங்களுக்கு ஐடியாஸ் வேணும் அப்படிங்கிறத வந்து ஷுவராக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்குறதே தான், எனக்கு ஆர்டர்ஸ் வரல. ஷுவராக நம்பிக்கையாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறமாவது என் வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஷுவராக அது நடக்கும், நடக்கணும்னு நம்பணுங்க, அப்போ தாங்க நடக்கும். நான் இப்படி தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஷுவர் கண்டிப்பாக நான் இப்படி தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். என்னோடய ஒர்க்கை நான் ஃபஸ்ட்டு எனக்கு தைச்சேன், அப்புறம் என் அம்மாவுக்கு தைச்சேன், அப்புறம் என் மாமியாருக்கு தைச்சேன். என் மாமியார் வந்து ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க, அவங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னாங்க. எங்கள் அம்மா எங்கள் அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட சொன்னாங்க. இப்படியே போய் இப்போ என் வீட்டு வாசலில் நான் போர்டு போட்டேன். என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவங்க என்கிட்ட கொடுத்தாங்க, அவங்க அதுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொன்னாங்க. இப்படி தாங்க நான் டெவலப் ஆனேன். அதுக்கப்புறம் எனக்கே ஒரு சர்க்கிள் வந்து க்ரியேட் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு கடை வைக்கணும், இன்னும் நிறைய பேருக்கு நம்ம தெரிய வைக்கணும், நம்ம இருக்கோம், நம்ம ஸ்டிச் பண்ணுறோம், என் ஸ்டிச்சிங் பிடிச்சவங்க இருக்காங்க, வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எனக்கே நான் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. உங்களுக்கும் அந்த எண்ணங்கள்லாம் ஷுவராக வரும். நீங்கள் ட்ரை பண்ணுறதுல தாங்க இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து ட்ரைன்றது வந்து நம்ம லெவல் பெஸ்ட்டை கொடுத்துடணும். நம்மளால் இந்த அளவுக்கு போய் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம போய் பண்ணிடணும். முதல்ல இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மிஷின் வாங்குறதுக்கோ அதுக்கெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாதுங்க. ஆரம்பத்தில் வந்து நம்ம செகண்ட் ஹேண்ட் மிஷினில் பண்ணோம் அப்படின்னா அது வந்து இன்னுமே நமக்கு ரொம்ப நல்லது. எப்பயுமே வந்து புதுசு தான் நம்ம வாங்கி ட்ரை பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நானும் செகண்ட் ஹேண்ட் மிஷினில் தான் ஆரம்பத்தில், ஆரம்பம் இல்லை, இப்போ வரைக்கும் நான் அந்த செகண்ட் ஹேண்ட் மிஷின் தான் வச்சுருக்கேன். அப்போ அவங்க வந்து, அதாவது அவங்கக்கிட்ட புதுசு வாங்கினாங்க, அவங்க யூஸே பண்ணல, அப்படியே வச்சுருந்தாங்க. அதை நான் வந்து செகண்ட் ஹேண்ட் சேலாக தான் நான் வாங்கிக்கிட்டேன். அதை தான் நான் இப்போ வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் செகண்ட் ஹேண்ட்லேயே ட்ரை பண்ணுங்கள். புதுசு தான் வந்து ஒரு 10,000 ரூபா கொடுத்து வாங்கணும்லாம் கிடையாது. 5,000 ரூபாய்க்கு நீங்கள் புதுசு ஒரு செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்குனீங்க அப்படின்னா அதுதான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டாக இருக்கும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பண்ணி பாருங்கள். அது வந்து ஒரு ஸ்டேஜில் கொண்டு வந்து உங்களை நிப்பாட்டும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து அந்தந்த டைமில் உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும் அப்படிங்கிற வந்து ஐடியாஸ் நமக்கு வந்துடும்.
தைக்கணுன்ற அந்த ஒரு சோம்பேறித்தனம்லாம் நம்மளை விட்டு ஓடிடும். டெய்லி நம்ம வந்து ஒரு முதல்ல ஆரம்பத்தில் ஒரு blouse தைப்போம், அப்புறம் அதுவே இன்ட்ரெஸ்ட்டாக மாறி ரெண்டு blouse தைப்போம், அதுக்கப்புறம் ஒரு 3 blouse தைக்க ஆரம்பிப்போம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே 4 5ன்னு போகும்போது கொஞ்சம் சலிப்பு தட்ட தான் செய்யும். ஏன்னா நமக்கு வந்து பாடி பெயின் வரும், எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ஏர்ன் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், லைஃப்பில் நம்மளும் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கும் போது இதெல்லாம் அதில் வந்து நமக்கு வந்து மறைஞ்சிரும். ஸோ நம்ம வந்து ஹார்ட் Work பண்ணுறது தான் வந்து இதில் ஹார்ட் Work ப்ளஸ் வந்து ஸ்மார்ட் Work ரெண்டுத்தையுமே சேர்த்து இதில் எதை கரெக்டாக எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணுமோ அதை பிளான் பண்ணி பண்ணிங்க அப்படின்னா ஷுவராக நமக்கு வந்து ஆர்டர்ஸும் நமக்கு வரும். நம்மளால் சோம்பேறித்தனம் இல்லாமல் தைக்கவும் முடியும். கரெக்டாக நம்ம என்ன பண்ணணும்னு நினச்சோமோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நமக்கு இருக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸாக நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுறீங்க. கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இல்லையா, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை பார்த்து ஓ ஓகே நம்மளை நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது எனக்கும் நான் தெரிஞ்சுப்பேன்ல. இந்த blouse பாருங்கள், ரொம்ப சில்கியாக இருக்குது. இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் வர்ற மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஷேப்பு அப்படின்றத வந்து ப்ளவுஸில் வந்து சொல்லுவாங்க. இந்த ப்ளஸ் சிம்பிளை வந்து நம்ம மைண்டில் எப்போவுமே கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். தைக்கும் போது அது கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துட்டு தான் நம்ம ஸ்டிச்சே பண்ணணும். இது ஃபுல்லாகவே நான் முடிச்சிட்டேன் பாருங்கள். பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து அந்த பீடும் வச்சு நான் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த லுக் வந்து இப்படி தான் இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த பட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு படிமான தையல்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த கப் ஷேப்பை வந்து ரொம்ப அழகாக நீட்டாக எடுத்து காட்டும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங் கைஸ். பாய்.